தொண்டாமுத்தூர்லேருந்து மூணே கிலோமீட்டர் இல்லைங்க. மூணாயிரத்தி ஐநூறு பாக்கு மரத்தோட அஞ்சு ஏக்கரை தோட்டம் ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பூமி Thennammanallurங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ஐநூத்தி இருபத்தஞ்சு அடி தார் ரோடு ஃபேஸ்ல அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க இது. இந்த பாக்குமர தோப்பை ஃபுல்லாவே காப்புல தான் இருக்குதுங்க. வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபாயிலிருந்து பாஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல தண்ணி வசதியோடு வந்துருங்க இந்த தோட்டம். மொத்தம் மூணாயிரத்தி ஐநூறு பாக்கு மரம் வச்சிருக்காங்க. உள்ளே பார்த்தா முந்நூற்றம்பது தென்னை மரம் கூட வந்துருங்க. நல்ல தண்ணி வசதியோடு வந்திருக்குங்க இந்த பூமி. அஞ்சு ஏக்கரால ரெண்டு போர் இருக்குங்க. ஒரு போர் தண்ணி அஞ்சு ஏக்கரா பாயுதுங்க. அந்த மாதிரி தண்ணி வசதியோடு வந்திருக்கு இந்த பூமி. நல்லா வருமானம் வர பூமியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குங்க. இந்த தோட்டத்துல ரெண்டு போரு, ரெண்டு ஃப்ரீ அக்ரி லைன், ஒரு கிணறு கூட வந்துரும். மொத்தமா அஞ்சு ஏக்கராங்க இந்த பூமி. அஞ்சு ஏக்கராவை கொடுத்தா ஏக்கர் அஞ்சு கோடி ரூபா சொல்றாங்க. பிரிச்சு மூணு ஏக்கராவை கொடுத்தா ஏக்கரா நாலு கோடி ரூபா சொல்றாங்க இந்த பூமியை.
ஒரு நல்ல தோட்டமுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும்னா எம்ஜே ரியல் எஸ்டேட்டை ஃபாலோ பண்ணிக்கங்க. வேறு இடம் வாங்கணும் விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எம்ஜே ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.